இருக்குது ஐயா நூலாசிரியர் வரலாறு என்று கேட்டார்கள். நான் இதெல்லாம் ஃபுல்லாக படித்து முடிச்சாலும் நீங்கள் நன்றி உரை கொடுங்கள் என்று சொன்னேன். ஏன்னா அவ்வளவுக்கு இருக்குங்க, நாலு பக்கத்துக்கு இருக்கு. பக்கத்துக்கு பக்கம் அவருடைய பெருமைகளாக இருக்கின்றது. அவருடைய பெருமைகளை சொல்வதற்கு இரண்டு மட்டும் சொல்லிவிட்டு நான் இடம் சாரலாம் என்று நினைக்கின்றேன். அவர்கள் இங்கே பல பேருக்கு வந்திருப்பார்கள் தெரியும் என்று நினைக்கிறேன். கோணப்பிள்ளை என்று ஒருவர் இருந்தார், தமிழ் அறிஞர். அந்த கோணப்பிள்ளையின் பேரன் அவர்கள். எனக்கு அந்த செய்தி இப்போதான் எனக்கு தெரிந்தது. என்னங்க?
நாடகாசிரியர், தமிழாசிரியர்,
ஆ. அடுத்து கவிஞர் மாரிமுத்து அவர்களின் மருமகன். நீங்க அடிக்கடி எழுந்திருக்கிற மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு. அவர்கள் கவிஞர் மாரிமுத்து அவர்களின் மருமகனார் அவர்கள். அதோட சிறப்பு இன்னைக்கு வரல, ஒருவர் வர முடியாத இடத்துக்கு சென்று விட்டார், ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாமல் வர வரவில்லை. நாச்சிமுத்து ஐயா அவர்களும் ஐயா வரதராஜன் அவர்களின் மாணவர். ஆகவே நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவங்க குடும்பத்தில் எல்லாருமே ஆசிரியர் பணியில் இருக்காங்க. அதுதான் ஒரு சிறப்பு. அனைவருமே ஆசிரியர் துறையிலே இருக்கின்றார்கள். இவர்களுடைய துணைவியார் வரலாற்று ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார்கள். சிறப்பு மிக்க ஒரு பெருமகனார் கூடியவர்கள். அருமையான தமிழ் தொண்டினை அவர்கள் அருமையாக செய்து கொண்டு வருகின்றார்கள். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் அவர்கள். இன்றைய தினம் நம்மிடையே மன்னர் திருமங்கையாழ்வாரை பற்றி பேசுகிறார். அவருடைய நட்சத்திரம் இப்ப இருக்கின்றது, கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் நம்ம திருமங்கையாழ்வார்.
கார்த்திகை மாதம் கார்த்திகை கார்த்திகை.
அந்த நாளை ஒட்டி பேச வேண்டும் என்றார்கள். ஆகவே அவருக்கு உரிய நேரத்திலே, உரிய காலத்திலே, உரிய நேரத்திலே அவருக்கு நான் இடத்தை கொடுத்துவிட்டு அவர்களை வருக வருக என்று தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே, உங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று வந்திருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களையும் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லாருமே இருமல், சளி, உடல்நலம் சரியில்லாமல் தான் இருக்கும். அதையெல்லாம் மீறி வந்திருக்கீங்க. ஆகவே இந்த அன்பு உள்ளங்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். ஆகவே மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று இதோ உங்கள் முன் முனைவர் சந்திரசேகரன் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்பார் தாயுமானவர். தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார், இங்கு அமரர் சிறப்பு கண்டார் என்றார் பாரதியார். ஆதலால் தான் தமிழை பேசுவதும் தமிழை சுவாசிப்பதும் தமிழ் சிந்தனைகளை காதார கேட்பதால் தான் இன்றைக்கு வயது முதிர்ந்த அவையோர்களும் இங்கே இருக்கின்றார்கள். நம்முடைய ஆயுள் பலம் நீடிக்கின்றது தமிழை பேசுவதாலும் சிந்திப்பதாலும். அத்தகைய தமிழ்தாயுடைய திருமகன்களாக இந்த தமிழ்ச்சங்கத்தை அலங்கரித்திருக்கின்ற உங்கள் அனைவரையுடைய திருப்பாதத்தையும் வணங்கி இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். குறிப்பாக அருமை அண்ணா உதயகுமார் அவர்கள், நான் வாய்ப்பு கேட்டபோது இந்த கார்த்திகை மாதத்திலே வேண்டும் என்று கேட்டேன். அதையும் மிக அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அதை மன்னர் திருமங்கையாழ்வார் எதேச்சையாக நான் அன்னைக்கு தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி வந்தப்ப பேசவே இல்லை. நாங்க கல்லூரி பணி அதிகமாக வெளியில பேச்செல்லாம் குறைச்சாச்சு ரொம்ப நாளா. பேசணும்னு சொன்னாங்க. அப்புறமேல வீட்டுக்கு போனோம்னு பார்த்தோம், அவங்க கார்த்திகை மாதம் வர்றதுனால தேதி இருக்குமான்னு கேட்டேன். அப்புறம் ஒதுக்கி கொடுத்தாங்க. கார்த்திகை மாதத்திலேயே அந்த மன்னர் திருமங்கையாழ்வார் அவதார மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருவரங்கத்துல வடக்கு வாசல்ல தசாவதார சந்நிதி இருக்கின்றது. அங்கே கார்த்திகை நட்சத்திரத்தன்று மன்னர் திருமங்கையாருடைய அவதார திருநாள் கொண்டாடப்படும். அன்றைக்கு காலை ஆறு மணிக்கு முதல் நாள் இரவே மன்னருக்கு அபிஷேகம் எல்லாம் நடந்துடும். ஏன்னா அவருடைய அச்சா திருமணி அங்கு இருக்கின்றது. மறுநாள் காலை ஆறு மணிக்கு அவருடைய விக்கிரம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும் நான்கு வீதிகளிலும் நான் கல்லூரி செல்வதற்கான ஒரு வீதி மட்டும் ஒரு கிலோமீட்டர் நடந்து அவருடைய பாசங்கள்லாம் பாடிக்கொண்டே சென்றேன். ஆழ்வார்கள் பிராமணர்கள் அற்புதமாக அந்த பாசங்கள்லாம் ஓதி நாலு வீதியும் ஆழ்வார் அழைத்து சென்றார்கள். கண்கொள்ளா காட்சி வேண்டும் அதெல்லாம் பார்ப்பதற்கு. அப்படிப்பட்ட அவதார திருமகன் மன்னர் திருமங்கையாழ்வாருடைய பெருமைகள், அவர் ஆற்றிய தொண்டுகள் இவற்றையெல்லாம் உங்களோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி, தமிழ்ச்சங்கத்தை நிர்வகிக்கின்ற புலவர் ஐயா வரதாரை என்னுடைய ஆசிரியர் செந்தில்வேல் அவர்கள், தனேந்திரன் அவர்கள், மாணிக்கம் அவர்கள், சயிர் சா சாகிராசன் அவர்கள், துரைமுருகன் ஐயா அவர்கள், ஐயா சேனாபதி அவர்கள், அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், தமிழ் ஆர்வலர்கள், அல்ல புலவர் ஐயா கேசவன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு துல்லியல் அடையாளங்களை சேகரிப்பாளர்கள். அதை விட மூவாரூர் ராமசாமி ஐயா எங்களெல்லாம் இளம் வயதிலே படிக்கின்ற காலகட்டத்திலே பல பட்டிமன்றங்கள் அந்த ஊரில் வைத்து எங்களை எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று ஊக்கப்படுத்தியவர். அதே போல் நம்முடைய ஆசிரியர் சார் ஜான்சன் வந்திருக்கின்றார்கள், இன்னும் நம்முடைய நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், தமிழ் ஆர்வலர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் அந்த திருமங்கையாழ்வாருடைய பெருமைகளை என் அறிவுக்கு எட்டிய வகையிலே மிக ஒரு ஏழு இருபதுக்குள் நான் முடித்து விடுகின்றேன். நாழிகை பெருமாள் வந்தார், நம் கணியன் வந்தார், ஆரி வந்தார், அருமாறி வந்தார், கொங்குமர குழலியர் வேல் வந்தார், வங்கவேந்தர் வந்தார், பரகலாதர் வந்தார்.
எப்படி போகுது?
மன்னர் திருமங்கையாழ்வார் வருகின்ற போது
டிம்மா இருக்கு, டிம்மா இருக்குல்ல?
ஆமாம்,
அவருடைய சீடர்கள் இப்படித்தான் கூறிக்கொண்டே செல்வார்கள்.
ஏன்?
தெரியலையே,
அப்படி அவரை அழைத்து அந்த மன்னர் திருமங்கையாழ்வாரை இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்திலே எழுந்தருளை செய்து அந்த அவதார திருமகனுடைய வரலாற்றினை முடிந்தவரை உங்களிடத்திலே நான் பதிவு செய்கின்றேன்.
லைட்டிங்காக இருக்கு.
ஆ,
காவிரி நதி, காவிரி நதிக்கரை நாகரிகம் என்ற
கணக்கு எப்படி?
எனக்கு கரெக்டாக தான் இருக்குது.
தலைப்பிலே ஒரு ஆய்வு நடத்த வேண்டும் என்று தொல்லியல் துறையில மனு கொடுத்து அதற்கான உத்தரவை பெற்றிருக்கின்றேன். அவை விரைவில் நடத்துவதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
ஃப்ளாஷ் லைட்டும் இல்லையா? ஏன் டிம்மாக தெரியுது?
ஏனென்றால் வைகை
உனக்கு
உங்களுக்கு வீடியோ கரெக்டாக வரலாம், வீடியோ கரெக்டாக வரலாம்.
நதிக்கரை நாகரிகம் இன்றைக்கு தொல்லியல் ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் எடுங்க எடுங்க, வீடியோ கரெக்டாக வரலாம்.
அதுபோல இந்த காவிரி நதியினுடைய தொன்மையும் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
பாரு, டீ கொடுக்க வரும்போது நான் ஸ்நாக்ஸ் நான் கொடுத்துருவேன்.
அப்படி காவிரி நதி வளத்திலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்புலம் இருக்கின்றது.
நீ வீடியோ கண்டினியூ பண்ண. அங்கே புக்கு கிட்ட இரு.
அந்த திருக்குறையூர் என்பது நம்முடைய சோழ நாட்டிலே ஒரு முக்கியமான ஊர்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து என்னை எட்டி பார்த்துட்டே இரு.
அந்த திருக்குறையூர்ல சதுர்த்த வர்ணத்தில் ஆறு நாடுடையார் அவருடைய அப்பா பேரு, அவருடைய மனைவி பேரு வள்ளித்திரு.
எண்ணி வச்சிருக்கேன் என்னென்ன புக்கு என்னென்ன இதில் இருக்குது. அதுக்கு தான்
இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் மன்னர் திருமங்கையாழ்வார். எட்டாம் நூற்றாண்டு நல ஆண்டு கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதாரம் நிகழ்ந்தது. அவர் அவதாரத்தில் நீண்ட போது நீல நிறத்தோடு இருந்தால் நீலன் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி நீலன் என்ற பெயரோடு அவர் பிறந்த காரணத்தினாலோ அல்லது ஒரு பராக்கிரமத்தோடு இருந்த காரணத்தினாலோ அவர் மிகப்பெரிய பரகலாதன் என்று அழைக்கக்கூடிய அளவிலே எல்லா வகையான வாள் பயிற்சி, சண்டை, யுத்த களம் எல்லாத்தையும் மிக சிறப்பாக அவர் பயிற்சி பெற்றிருந்தார். அவருடைய வீரத்தை பறைசாற்றும் விதமாக அவர் அந்த சோழ நாட்டுடைய சேனாதிபதியாக இருந்தார். அவருடைய வீர பராக்கிரமத்தை பார்த்து அந்த சோழ மன்னன் எட்டி கடம்பர் என்ற மன்னன் தான் அவர் வந்து அந்த திருமங்கை நாட்டுடைய மன்னனாக ஆக்கப்படுகின்றார். இப்படி அவருடைய பெருமைகள்லாம் வருகின்ற பொழுது குமுதவல்லி என்ற அம்மையார் அங்கே இருக்கின்றார். அவரை பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது அவருக்கு அந்த அம்மையார் மீது காதல் ஏற்படுகின்றது. அந்த குமுதவல்லி தாயாரிடத்தே பெண் கேட்க செல்கின்றார்கள். அந்த தாயார் என்ன சொல்லுகின்றார்? நீங்க முதல்ல வந்து அந்த திருநாமங்கள் எல்லாம் பிராமணனுக்குரிய அடையாளங்கள்லாம் அணிந்து கொண்டுதான் என்னை வந்து பெண் கேட்கவே வரணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கோயிலுக்கு போறாரு. பெருமாள் முன்னாடி தன்னை ஒரு வைணவாக வேடத்தை மாற்றிக்கொண்டு வந்து நிற்கிறாரு. அப்போது என்ன சொல்றாங்க, ஓராண்டு தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு வைணவர்களுக்கு திருவமுது படித்து அவர் பாத பூஜையெல்லாம் பண்ணினா நான் உங்களுக்கு பத்தினியாக என்று சொல்லுகின்றார். அதே மாதிரி செய்து அவருடைய கரங்களை பிடிக்கின்றார். அதற்கு பிறகு அவர் வைணவ தொண்டிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றார். இதனால் அவருடைய கஜானா காலியாகிறது. ஒரு காலகட்டத்திலே எட்டிக்கடம் என்ற சோழ மன்னன் வரிப்பணம் தரவில்லை, பங்கு பணம் தரவில்லை என்று பல முறை தூதுவர்களை அனுப்புகின்றார் மன்னன் திருமங்கையாழ்வாரிடத்திலே. ஆனால் அவர் தருவதாக சொல்லி சொல்லி கால தாமதிக்கின்றார். ஒரு காலகட்டத்தில் மன்னர் பெரும்படையை அனுப்பி மன்னர் திருமங்கையாழ்வாரிடத்திலே பகுதி பணத்தை மீட்டு தருமாறு யுத்தம் நடக்கின்றது. யுத்தத்திலே பரகலாதர் வால் சுழற்சி, அவர் யுத்தம் செய்கின்ற அந்த குதிரையுடைய பேரு ஆடல்வா என்ற பஞ்சகல்யாணி குதிரை. அந்த குதிரை மீது ஏறிட்டாங்கன்னா என்ன வேகம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு வாழ்வீச்சிலே அவரை அடக்க முடியாது. அப்படி அந்த பஞ்சகல்யாணி ஆடல்வா என்ற குதிரை மீது போர் போட போகின்றார். பெரும்படை வருகின்றது, எல்லாத்தையும் அடித்து தோஷம் பண்ணிடுறார். அப்புறம் மன்னர் என்ன பண்றாரு, அவனை யுத்தம் செய்ய முடியாது, நான்கு பக்கம் நின்று அவனை வந்து சுத்தி நிறுத்திருக்க அப்படின்னாரு. சுத்தி வளைச்சிட்டாங்க. வளைச்சதுக்கு அப்புறம் மன்னா திருமங்கை, நான் உன்னுடைய இடத்திலே சமாதானம் பேச வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். நீ என்னிடத்திலே வாங்க. அப்புறம் வந்து சமாதானம் பேசுறாங்க. மூணு நாள் அங்க ஒரு கோயில காவல் வைக்கிறாங்க. பகுதி பணம் கொடுக்கணும், கொடுத்துட்டா அவனை விட்டுறேன் அப்படிங்கிறாரு. இவர் மூணு நாளா உட்கார்ந்து யோசிச்சு பெருமாளை யோசிச்சுட்டே இருக்கிறாரு. பெருமாள் கடவுள் என்ன சொல்றாரு, காஞ்சிபுரம் பெருமாள் கோயிலுக்கு வந்தா பணம் தரேன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. இவர் சொல்லிட்டாரு. உடனே ஒரு அமைச்சர் படையோட காஞ்சிபுரத்துக்கு அனுப்புறாங்க. காஞ்சிபுரத்துக்கு போய் மண்டபத்துல தங்கி இருக்கிறாரு. தங்கிட்டு மறுபடியும் பெருமாள்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த புதையல காட்டுறாரு. புதையலை எடுத்து அவருக்குரிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு மீதி பணத்தை எடுத்துட்டு வந்து இவரு வைணவ தொண்டை செய்ய போறாரு. இந்த செய்தி சோழ மன்னனுக்கு போனதுக்கு அப்புறம், ஓஹோ, பெருமாளே ஒரு புதையல் எடுத்து கொடுத்து உன்னுடைய திருப்பணிக்கு அவர் இருக்கிறாருன்னு சொல்லி அந்த பணத்தையும் திருப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களுடைய இந்த வைணவ தொண்டு மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய வைணவ தொண்டினை தொடர்ந்து செய்கின்றார். ஒரு காலகட்டத்திலே அந்த பணமும் தீர்ந்து விடுகின்றது. ஆனாலும் தான் எடுத்துக்கொண்ட தொண்டினை மிக சிறப்பாக செய்திட வேண்டும் என்று வழிப்பறி செய்வதாவது என்ன செய்ய வேண்டும், வைணவ தொண்டினை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு முடிவு பெறுகின்றார். அதற்காக செல்வந்தர்கள் தான் பார்த்து அவர் வழிபறி செய்வார். இந்த ராபின் ஹுட் என்று தற்கால பேச சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி எட்டாம் நூற்றாண்டு அவருடைய காலம் பாருங்க, எட்டாம் நூற்றாண்டு. அப்போது செல்வங்களை மட்டும் குறிவைத்து அவர்களிடத்திலே பொருள்களை களவாடி அந்த பகுதி பணத்தை கொண்டு தொண்டாற்றினார் வைணவ தொண்டு. ஆனாலும் பெருமாள் இதை தடுக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் கொள்கின்றார். இது ஒரு தவறான செயல், இவரை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று பெருமாள் தன்னுடைய மனைவியோடு திருமண கோலத்துல வர்றாங்க. திருநகரி என்று அங்க நாகப்பட்டினத்திற்கு இன்றைக்கும் அந்த திருநகரியில பங்குனி மாதத்துல இந்த வேள்பரி விழா மிக சிறப்பாக நடக்கும். அப்ப தங்கை கருட வாகனத்துல பெருமாள் வருவாரு, தாயாரோட மணக்கோலத்துல வருவாங்க. இன்னைக்கு அந்த விழா நடந்துட்டு இருக்கும். பெருமாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கொண்டையெல்லாம் போட்டுட்டு குதிரையில வந்து வாழை வச்சு பெருமாளை மிரட்டுவாரு, அருட்டுவாரு. அதெல்லாம் அந்த மூணு சுத்து சுத்தி வருவாங்க. அதை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். அந்த திருநகரி வரதராஜபுரத்துல அந்த விழா நடத்துறது அவ்வளவு சிறப்பாக நடத்துவார்கள். அப்படி நடத்துகின்ற போது பெருமாள் இருந்து மறிக்கிறாரு, நகையெல்லாம் கழட்டி கொடுன்னு கேட்கிறாரு. பெருமாள் கொடுக்குறாரு. அப்புறம் பிராட்டியார் இருக்காங்க, பிராட்டியார் நகை கேட்கிறாங்க, பிராட்டியார் கண்ணு அசைக்கிறாரு. அந்த அம்மா எல்லா நகையும் கழட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் மூட்டை கட்டிட்டாரு. பார்த்தா காலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து கால் அணி வச்சிருக்காரு. அது கண்ணை பிடிக்குது இவருக்கு. உடனே உடனே பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறாரு, கழட்டவே முடியல. உடனே தன்னுடைய பற்களால் அவருடைய பெருமாளுடைய பாதத்தை கவி இழுக்கிறார். அப்போதுதான் கலியனோ என்று அவர் கேட்க ஆம் என்று சொல்ல, அப்புறம் அதையும் கழட்டி எடுத்துக்கிட்டு மூட்டை கட்டுற மூட்டை தூக்க முடியல. என்ன என்னையோ மந்திரம் போட்டியோ அப்படின்னு கேட்கிறார். ஆ மந்திரம் போட்டேன், உனக்கு அந்த மந்திரம் வேணுமா வான்னு சொல்லி கட்டி அணைச்சி ஓ நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை அணைத்து அவர் ஓதி உரைக்க அந்த மந்திரத்தை உள்வாங்கிக் கொண்டு அப்போதுதான் வந்திருந்தது பெருமாள் என்று தன்னுடைய அகக்கண்ணால் உணர்ந்து இனி இந்த பணியை செய்ய வேண்டாம், திருட வேண்டாம் என்று சொல்லி அன்றிலிருந்து அடியாராக மாறி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட பாடல்கள், ஆழ்வார்கள் அதிகமான பாடல்கள் பெருமாளுக்காக பாடியவர் யார்? மன்னர் திருமங்கையாழ்வார். அப்படிப்பட்ட பெருமாளுடைய வரலாற்றை உங்களிடத்தில் சுருக்கமாக சொல்லி அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவையான சம்பவங்கள், அவரை பாடல் இயற்றியது, இன்றைய காலகட்டத்திற்கு எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அவதார திருமகன் மன்னர் திருமங்கையாழ்வார் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நமக்கு என்ன சொல்ல வருகின்றார், அவரை பற்றி நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்திகளெல்லாம் என் அறிவுக்கு எட்டிய சில செய்திகளை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அவர் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், சாய பிடிப்பான், தாழ் உருவான், தோளா வழக்கன், உயர தொங்குவான். இவரெல்லாம் அந்த அமைச்சருடைய பெயர்கள். தன்னுடைய அமைச்சர்களுடைய அந்த பராக்கிரம செயல்களை அங்கீகரிக்கும் விதமாக இன்றைக்கு திருவரங்கத்துல மன்னர் திருமங்கையாழ்வார் வடக்கு வாசல்ல தசாவதார சன்னதி, அந்த தசாவதார சன்னதியை அமைச்சிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு நான் பிராமணர். ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் பார்த்தீங்கன்னா உள்ளேயே தனி சன்னதி வச்சு பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு நான் பிராமிங்கிறதுனால அப்பயே அந்த எட்டாம் நூற்றாண்டுல கோயில் இருந்ததுனால இவர் வடக்கு வாசல்ல போய் தனக்கும் தனியாக ஒரு சன்னதி அமைச்சு அங்க தசாவதார சன்னதி அமைச்சு தன்னுடைய அச்சா திருமேனியை அங்கே பதிவு செய்திருக்கின்றார். உள்ள நுழைஞ்சவங்க கோயில் பார்த்தா ரைட் சைடுல முதலாவதா நிற்பார், அச்சா திருமேனி இருக்கும், அவரே அமைத்த திருமேனி. அவருடைய சன்னதிக்கு முன்பாக நான்கு தூண்கள் இருக்கும். இந்த நான்கு தூண்கள்ல தன்னுடைய மனைவியுடைய உருவம், இந்த அமைச்சர் இருக்காங்க இல்லையா, நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், சாய குளிப்பான், தாழ்வுவான், தோளாவாக்கன், உயர தொங்குவான். இந்த அமைச்சருடைய புடைப்பு சிற்பங்களை அந்த தூணில் இருக்கு. அவர் அமைச்சர்கள் எல்லாம் தூணில் நிற்பாங்க ஆழ்வார் என்ன பாருங்க, எவ்வளவு பெரிய நன்றி. தன்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அந்த அமைச்சருடைய உருவத்தையும் அந்த தூணிலே பதிவு செய்திருப்பார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற அந்த நிர்வாகம் அதை பார்த்தா சுண்ணாம்பு வச்சு பெயிண்ட் அடிச்சு பூசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் அடையாளம். மன்னர் திருமங்கை அடையாளப்படுத்திருக்கின்றார். தமிழகத்துக்கு எல்லா வைணவ கோயில்களும் சென்று மங்களாசனம் செய்த ஒரே ஆழ்வார் அவர்தான். நூற்றுக்கும் மேற்பட்ட வைணவ கோயில் வடநாடு சென்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமை சமீபத்தில் கட்டப்பட்ட கோயிலாக மட்டும் இருந்தா மட்டும் அவர் செஞ்சிருக்க மாட்டார். ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது எட்டாம் நூற்றாண்டு பெருமாள் கோயில்னா அங்க திருமங்கையாழ்வார் கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து வயதுக்கு மேல் வரை வாழ்ந்தவர். இங்க திருவரங்கத்துல எல்லா பணியும் முடிச்சுட்டு பெருமாள் உத்தரவு பெற்றுட்டு அடுத்து நான் செய்ய வேண்டிய கடமை என்னன்னு கேட்கிறப்ப திருக்கருங்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அனுப்புறார் பெருமாள். அங்க போய் தொண்டு செய்யணும்னு. அங்க பார்த்தா திருக்கருங்குடி பெருமாள் வந்து நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயனம் மூன்று கோலத்தில் இருப்பார். அங்க பாத்தீங்கன்னா திருவரங்கத்தோட உயர்ந்த மதில்கள், அந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப நேர்த்தியா இருக்கும். நான் நேரடியா திருக்கருங்குடி திருநெல்வேலி போய் அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு அவர் பயன்படுத்திய வாள், அம்பு, ஈட்டி, கேடயம் அனைத்தும் இன்னைக்கும் திருக்கருங்குடியிலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. ஆயுத பூஜைக்கு எடுத்து அந்த கோயில பூஜை பண்ணுவாங்க. அன்னைக்கு போனீங்கன்னாக்கா அதை எல்லாரும் பார்க்கலாம். மன்னர் திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய கடைசி வரை பயன்படுத்திய அனைத்து ஆயுதங்களும் திருக்கருங்குடி பெருமாள் கோயிலில் இன்னைக்கு இருக்குது. அங்கேயும் வயசு பூர்த்தி ஆச்சு, வயது முதிர்வு, பெருமாளுடைய பரமபதத்துக்கு போகிறாங்க. அப்ப கோயில் நிர்வாகம் சொல்லுது, நீங்க ஆழ்வாராக இருந்தாலும் நீங்க நான் பிராமிங்கிறதுனால அவருக்கு அந்த கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் எதிர்ப்புறம் வயலாலி மணவாளன் என்று பெயர் அந்த இடம். அந்த வயலை போய் அவர் முக்தி அடைகிறாரு. அவருடைய நினைவிடம் அங்க இருக்குது. அங்க போய் தரிசனம் செய்கின்ற போது ஒரு வகையான ஈர்ப்பு எனக்கு ஏற்பட்டது.
அப்படி ஒரு அந்த பூஜை செய்கின்ற ஐயர் சொன்னாரு, எனக்கு ஒரு வெள்ளி கிண்ணம் வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. என்னங்க இவ்வளவு பெரிய மகாராஜா, ஆழ்வார்களே மன்னராக இருந்தவர், இன்றைக்கு அவர் பூஜை செய்வதற்கு ஒரு வெள்ளி கிண்ணம் கூட இல்லை அப்படின்னாரு. அப்புறம் வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். ஆனா அந்த வயலாளி மனவெல்லாம் அவ்வளவு அமைதியா இருக்கும், சேத்திரமா இருக்கும். அவரை வணங்குவது மிகப்பெரிய பெருமையை கொடுக்கக்கூடிய விஷயம். நான் திருக்கோவிலுக்கு சென்று அவருடைய அந்த அமரனான அந்த சமாதியை நின்று அவரை வணங்கிவிட்டு வந்திருக்கின்றேன். அந்த மன்னர் திருமங்கையாழ்வாருடைய சுவையான சம்பவங்களை எல்லாம் இனி நாம் அவரை பார்ப்போம்.